நீங்க தீபாவளிக்கு வெடி வெடிக்கிறதுக்காக வேட்டு வச்சிருந்தாலே ஒரு பேய் உங்களை பழிவாங்க வரும்னு தெரிஞ்சா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு பயங்கரமான கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இது மாயனூர். இந்த ஊருக்கு புதுசா ஒரு குடும்பம் வர்றாங்க. சாமான் வாங்குறதுக்காக பக்கத்து ஊருக்கு அப்பா போறாரு. வர்றப்ப நிறைய சாமான்களும் ஒரு வேட்டு பெட்டியும் வாங்கிட்டு வராரு. அப்போ ஒரு பாட்டி கூப்பிடுறாங்க.
என்ன தம்பி, எங்க போயிட்டு வரீங்க?
பாட்டி, பக்கத்து ஒரு சந்தைக்கு போயிட்டு சாமான்லாம் வாங்கிட்டு வர வழியில வெடி வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னது, தீபாவளிக்கு வெடி வாங்கிட்டு வரியா? அப்ப இந்த முன்னாடி இருக்கிறது வெடிதானா?
ஏன் பாட்டி?
அந்த பாட்டி என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த ஊர்ல வெடி வச்சிருந்தாலே பேய் வந்துரும், அதுக்கு நிறைய உண்மையான சம்பவங்கள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இப்படித்தான் ஒருத்தன் தீபாவளி கொண்டாடுறதுக்காக வேட்டு வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். திடீர்னு ஒரே காத்து, அவன் கண்ணை திறக்க முடியாத அளவுக்கு தூசி. அவன் பக்கத்துல இருந்த வேட்டு பெட்டி அதுவா நகல ஆரம்பிச்சிச்சு. அது அப்படியே அவன் முன்னாடி வந்து காத்துல மிதந்து ஒரு வெடி சத்தம். வேட்டு டப்பாக்குள்ள இருந்து ஒவ்வொரு வெடியா வெளியில வந்துச்சு. உள்ள இருந்து வந்த வெடியெல்லாம் அவனை அடிச்சது. அவன் கீழே உளுந்து மறுபடியும் எந்திரிச்சு நிக்கிறப்போ யாருமே இல்ல. அப்போ பெரிய வேட்டு பெட்டி இருந்துச்சு. அந்த வேட்டு பெட்டிக்குள்ள இருந்து அமானுஷ்யமான ஆவிகள் வந்தாங்க.
அவங்க நெருப்ப கக்க அவன் அங்கேயே கருகி போனான். இது தெரியாத இன்னொருத்தன் வேட்டு வச்சிட்டு இருந்தான். அவன் வேட்டு வச்சுக்கிட்டு இருக்கப்பவே
அதனால தான் இந்த ஊர்ல தீபாவளியே கிடையாது. பார்த்து நீ சூதானமா இருந்துக்கோ.
அவன் மறுபடியும் வண்டி எடுத்துட்டு கிளம்பி போயிட்டான்.
என்ன இந்த பாட்டி இப்படி வெடி வெடிக்க கூடாதுன்னு சொல்லுது, ஏதோ பொறாமையில பேசுது. சரி, நம்ம வீட்டுக்கு போய் வெடி வெடிப்போம்.
இப்படி சொல்லிக்கிட்டே வண்டியில போய்கிட்டு இருக்கிறப்பவே திடீர்னு இடி சத்தம். என்னன்னு பார்த்தா அவன் வண்டியோட மேல பறக்க ஆரம்பிச்சான். எதிர்த்தாப்புல 3 ஆவிகள் வந்தாங்க.
என்ன உனக்கு தீபாவளி கேக்குதா? ஒழுங்கா வேட்டு பெட்டியை கீழே போட்டு போயிரு, இல்ல உனக்கு அவ்வளோதான்.
அவனும் கீழே போட்டுறேன்னு ஒத்துக்கிட்டு கீழே போட்டதுக்கு அப்புறம்தான் வண்டியை விட்டாங்க. பேய்கள்லாம் திரும்பி போக ஆரம்பிக்கிறப்போ
நில்லுங்க, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க?
அப்போதான் பேய் பழைய கதைய சொல்ல ஆரம்பிச்சது.
நாங்க இந்த ஊர்ல அழகான குடும்பமா இருந்தோம். தீபாவளிக்காக நிறைய பலகாரங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ பக்கத்து தெருவில் பசங்க வேட்டு வெடிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க ஒழுங்கா விளையாடாம வேட்டை தூக்கி போட்டாங்க. அது தெரியாம எங்க வீட்டு கூரை மேல விழுந்துருச்சு. அந்த தீனால எங்க குடும்பமே அழிஞ்சு போயிட்டோம்.
ஆனா அதை யாருமே பெருசா எடுத்துக்கிறாம இந்த ஊரே தீபாவளி கொண்டாடுச்சு. அதனால தான் யாருமே தீபாவளி கொண்டாட முடியாம பண்றோம்.
இது எதிர்பாராத விபத்து. இதுக்காண்டி தீபாவளி கொண்டாடணும் ஆசையா இருக்க குழந்தைய தண்டிக்காதீங்க ப்ளீஸ்.
இப்போ அவன் ஊர் மக்களை ஒரே இடத்துல திரட்டுறான். அந்த பேய்கள்கிட்ட எல்லா ஊர் மக்களும் மன்னிப்பு கேட்குறாங்க.
எங்க குழந்தைங்க பண்ண தப்பு தான், நாங்க மன்னிப்பு கேட்கிறோம்.
சரி, நாங்க இப்போ உங்க எல்லாரையும் மன்னிச்சிடுறோம். இன்னையில இருந்து நீங்களும் தீபாவளி ஜாலியா கொண்டாடுங்க.
பேயும் தன்னோட குடும்பத்தோட அந்த எரிஞ்ச வீட்டுக்கு பக்கத்திலேயே தீபாவளியை ஜாலியாக கொண்டாடுச்சு.